வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க சண்முகனி ஒரு ஆள் நான் தான் வந்து கோயிலில் பாம்பு வச்சது அப்படின்னு வந்து சரணடைய சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஜெயிலேருந்து வெளியே வராங்க. இதை ஒரு கான்ஸ்டபிள் ஃபோன் போட்டு நம்ம ராஜாவுக்கு வந்து சொல்லுறாங்க, விஷ செடி அவங்க வெளியே வந்தா, ஆனால் நீங்கள் சட்டப்படி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினச்சிங்க, ஆனால் சட்டத்தில் இருக்க ஓட்டையை பயன்படுத்தி வெளியே வந்துட்டாங்க, நீங்கள் தான் இப்போ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜா வந்து வெளியே வந்த காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு மூணு வரையும் தெறிக்க விடுறாங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து வீட்டுக்கு பாம்பு வைக்கிறாங்க நம்ம காளியம்மா வீட்டுக்கு. காளியம்மா, ஏ ராஜா டிரைவர் பயல, என்ன எங்களை பார்த்து நினச்சிக்கிட்ட, நாங்கள் இப்போ வெளியே வந்தாச்சு, இனி உன் கண்ணுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் என்ன கொஞ்ச நேரத்தில் யார் யாரை பண்ணான்னு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ டிரைவர் பையன் ஏதோ ஒரு வேட்டு நம்மளுக்கு வச்சிருக்கான் அப்படின்னு வந்து வீட்டுக்குள்ளே அலசி பார்க்குறாங்க. அப்போ தான் டாம்னி வந்து வெடிக்குது. உடனே வந்து வெளியே ஓடி வந்து தப்பிச்சோம் புளிச்சோம் அப்படின்னு வந்து காரில் ஏறி வேற எங்கேயாவது ஓடிடுவோம் அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டிகை காரில் மூணு பேரும் ஏறி நிற்கிறாங்க. காரில் என்ன டிக் டிக்னு கேட்கும் அப்படின்னு வந்து காரை விட்டு வெளியே வந்து பார்ப்போம் அப்படின்னு வந்து பார்க்க நேரம் காரு டபார்னு வெடிக்கும். ஐயோ, வெளியே இருந்தால் இந்த டிரைவர் பையன் நம்ம உயிருக்கு வேட்டு வச்சிருவான், நம்ம இருக்க வேண்டிய இடம் ஜெயிலு தான், அங்கே தான் இந்த டிரைவர் பையனால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து மறுபடியும் வந்து ஜெயிலுக்கு போகிறாங்க. இப்போ என்ன விஷயம், இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் இந்த சண்முகம் நாங்கள் சொன்னியபடி ரூபாயை வாங்கிட்டு அவன் ஒத்துக்கிட்டான், ஆனால் உண்மையான குற்றவாளி நாங்கள் தான், எங்களை தயவு செய்து உள்ளுக்க போடுங்க அப்படின்னு வந்து உயிர் பயத்துக்காக வெளியே இருந்தா பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வந்து தலை தெறிக்க சிவனாண்டி, காளியம்மா, முத்துவேலு மூணு பேரும் ஜெயிலுக்குள்ள மறுபடியும் வந்து கம்பி என்ன வச்சு நம்ம கார்த்தி வந்து சரியான ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. சிவனாண்டி, முத்துவேலு, காளியம்மா இவங்க மூணு பேரும் வந்து தப்பு செய்யலை, அவங்க ரொம்ப நல்லவங்க, நான் தான் தப்பு செய்த உண்மையான குற்றவாளி, நான் வெளியே இருக்க நேரம் அவங்க உள்ளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா ஏற்பாட்டில் சண்முகம் அப்படின்னு என்பவர் சரணடையாரு. அவர் வந்து கோர்ட்டில் ஒரு வக்கீலையும் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த வக்கீலையும் கூட்டிக்கிட்டு வாராரு சண்முகம். நான் தான் இந்த தப்பு பண்ணேன், இப்போ தப்பு பண்ணாதவங்க இவங்க மூணு பேரும் வெளியே விடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வக்கீல் கூடவே வந்தவர் சொல்றாரு, தப்பு பண்ணாதவங்க இவங்க தான், இவங்களை வெளியே விடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஊரே திரண்டு வந்து இவங்க தப்பு செய்தாங்கன்னு பிடிச்சு தந்திருக்கு. அதுக்கு பிறகு இவன் வந்து சரணடையம், எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு வந்து அந்த அதிகாரியும் வந்து வெளியே விடுறாங்க.
இங்கே பார்த்தோம்னா நம்ம சண்முகம் வந்து எல்லாமே நான் பணத்துக்காக தான் இவ்வளோ பெரிய குற்றத்தையும் ஒப்புக்கொண்டேன், எங்கள் வீடு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, நீங்கள் பணத்தை கொடுத்து உயர்த்திடுங்க அப்படின்னு வந்து சொல்லணும்னா, கவலைப்படாத, எவ்வளோ பணம்னாலும் நீ கனவுல கொடுக்க முடியாத பணத்தை நாங்கள் கொடுத்து உன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து வக்கீல் நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு போகிறாரு. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா திமுறாட்டு இனி நம்மளை யாராலும் அசைக்க முடியாது அப்படின்னு வந்து நம்ம ராஜாவுக்கு வந்து ஃபோனை போட்டு அவனை ஆட்டையை காட்டணும் அப்படின்னு வந்து நினைக்க நேரம் கான்ஸ்டபிள் வந்து ஃபோன் போட்டு நம்ம கார்த்திகை வந்து தகவல் கொடுக்குறாரு. சார், நீங்கள் சட்டப்படி அந்த 3 பேர் காளியம்மா சிவனாண்டி முத்துவேலுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிங்க, ஆனால் சட்டத்தில் இருக்க ஓட்டையை பயன்படுத்தி இந்த 3 பேரும் வெளியே வந்துட்டாவ. இவங்க ஒரு பெரிய நச்சு செடி, வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருப்பாங்க, இவங்களை எப்படியாவது வந்து நீங்கள் தான் கவனிக்கணும், இல்லைன்னா ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜாக்கு திடுதிப்புனி பயமா, இவங்க எப்படி வெளியே வந்துட்டாங்க, சரி இவங்களுக்கு சரியான நெத்தி அடி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சு போடுறாங்க. நம்ம ராஜா காளியம்மா திமிராட்டு போனை போட்டு, ஏ டிரைவர் பையில எங்களை நீ உள்ளுக்க தள்ளிட்டியா அப்படின்னு வந்து நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கல, இப்போ பாரு நாங்கள் மறுபடியும் வெளியே வந்துட்டோம், இனி எங்கள் ஆட்டத்தை தான் நீ பார்க்க போற அப்படின்னு வைக்க நேரம் என்னை கொஞ்ச நேரத்தில் யாரு யாருக்கு ஆட்டத்தை பார்க்கறதுன்னு உங்களுக்கு தெரிய வருங்க அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து சொல்றாங்க. இந்த டிரைவர் பையன் சாதாரணமாக சொல்ல மாட்டான், ஏதோ ஒரு வேட்டு நம்மளுக்கு வச்சிருக்கான், வீடு முழுக்க தேடுவான் அப்படின்னு வந்து பார்க்க நேரம் கட்டிலு கீழே பெட்டில் வந்து டிக் டிக் டிக்னு சவுண்டு கேட்குது. ஓ, இந்த பாம்பு நம்ம கையாண்ட யுத்திய இவன் கையால ஆரம்பிச்சுட்டான், இப்போ ஓடுவோம் அப்படின்னு வந்து திடு திபுனிக்கிட்டு ஓடுவாங்க. பயந்தடிச்சு ஓடுறாங்க. டாம்னி வந்து வீட்டோட வந்து நம்ம ராஜா ஆப்பு வச்சுட்டாங்க. சரி உயிருக்கு பயந்து இனி கார்ல தப்பி ஓடுவோம் அப்படின்னு வந்து கார்ல ஏறுறாங்க. கார்ல இருந்து டிக் டிக் டிக்னு சவுண்டு கேட்குவ அப்படின்னு வந்து பாக்குறாங்க. காரு டாம்னி வந்து வெடிக்குது. ஐயோ, இந்த டிரைவர் பையன் எங்க போனாலும் நம்மள விட மாட்டான் போல இருக்கு, நம்மளுக்கு உயிருக்கு பாதுகாப்பு தான் இப்போ முக்கியம் சித்தப்பா அப்படின்னு வந்து சிவனாண்டி சொல்றாங்க. ஆமா மோன, இப்போ நம்ம உயிர் பயத்துக்காக எங்க போனாலும் இவன் விட மாட்டான் போல இருக்கு, நம்மளுக்கு பாதுகாப்பான இடம் அந்த ஜெயிலு தான், அங்கதான் இந்த ராஜா பையல ஒண்ணுமே பண்ண முடியாது, வெளியே வந்தானா நம்ம உயிரை இவன் வேட்டையாடிடுவான் போல இருக்க, இப்போ நம்ம மறுபடியும் ஜெயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா சிவனாண்டி முத்துவேலுக்கு தண்ணி காட்டிட்டாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா தலை தெறிக்க காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு எல்லாம் ஓட்டம் பிடிக்கிறாங்கங்க, ஜெயிலுக்கு போறாங்க. என்னங்க இப்பதானே உங்களுக்கு பதிலா சண்முகனி ஒருத்தன் நான் தான் செய்தேன் குற்றமையும் ஒப்புக்கொண்டு வந்தாச்சே, இப்ப எதுக்காக வெளியே போன நீங்க 3 பேரும் அலறி அடிச்சுட்டு வாரிய? இல்ல சார், அவன் நாங்க பணத்தை கொடுத்து செட் பண்ணி குற்றத்தை ஒத்துக்கிற ஆளு, அவன் பண ஆசைக்காக ஒத்துக்கிட்டான், ஆனா உண்மையான குற்றவாளி நாங்க தான் சார், எங்களை வெளியே விட்டுறாதுங்க சார், நாங்க உள்ளுக்கே இருந்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து மரண பயத்தோட நம்ம சிவனாண்டி காளியம்மா முத்துவேல் எல்லாம் தலை தெறிக்க உண்மையை ஒத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். மொத்தத்தில் சிவனாண்டி காளியம்மாவுக்கு ஒரு பெரிய ஆப்பை தூக்கி வச்சுட்டாங்க. மறுபடியும் ஜெயிலில் கம்பி எண்ணுறாங்க. நம்ம ராஜா இப்படிதான் இவன்களை ஓட ஓட அடிக்கணும், நம்ம அடிக்க அடியில அவங்க மிரண்டு போனோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட காளியம்மா இனி இந்த டிரைவர் பயலுக்கு வேட்டு வச்சா நம்மளுக்கு தான் ஆப்பா வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து ஏ ஈஸ்வரி முரட்டு பிடிவாதம் எல்லாம் நீ பிடிச்சிட்டு இருக்காத, நம்ம மாப்பிள்ளை நம்மளுக்கு பாதுகாப்பு. அன்னைக்கு வீடு தேடி எவ்வளோ பேர் இந்த வந்து இது இந்த வீட்டில் யாரும் எதிர்த்து கேட்க ஆள் இல்லைன்னு தானே வந்தாங்க. நம்ம டிரைவர் மாப்பிள்ளை இருக்கிறது வரை நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு பயம் இல்லாமல் இந்த வீட்டில் இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தியா நம்ம வீடு இறங்கி வந்து நம்மளை மிரட்டையோ அடிக்கையோ தயக்கம் இல்லாமல் நம்ம எதிரிக வந்து களம் இறங்குவாங்க. இப்போ எல்லாத்துக்கும் பாதுகாப்புனா ஒரே வழி நம்ம டிரைவர் மாப்பிள்ளை, அதான் நம்ம மாப்பிள்ளை ராஜாவை வந்து இங்கே கூட்டிகிட்டு வர வேண்டியதான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன உங்கள் அக்கா தங்கச்சி பையனை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து இருக்கலான்னு என்ன பார்க்குறீங்களா? அந்த வீட்டோட வாசமும் அந்த ராஜசேதுபதியோட குடும்பத்தோட ஒட்டம் உறவும் நம்மளுக்கு வேண்டானி தானே இருக்கும். இதை விட உனக்கு வந்து வேற என்ன வேணும் ஈஸ்வரி? இவ்வளோ பேர் வந்து நம்மளை கொல்லதுக்குன்னே வீடு இறங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம மாப்பிள்ளைக்கு உதவி தான் தேவை. மாப்பிள்ளை வந்து எவ்வளோ வந்து அடித்து வந்து ருத்ர தாண்டவாண்டி எல்லாத்துட்டையும் இருந்து காப்பாற்றிருக்காரு. அவர் செய்த நல்ல விஷயம் எல்லாம் நினைக்க மாட்டியா அப்படின்னு வந்து கேட்க நேரம் எரியிற தீயில நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து நம்ம சந்திரகலா தூபம் போடுறாங்க. என்னக்கா உன் மாப்பிள்ளையை கூப்பிடதை பற்றி யோசிக்கிறியா? அவரை கூப்பிடாத, அவையினால நம்ம பாதுகாப்புல உயிர் வாழணும்னா அப்படி ஒரு உயிர் நம்மளுக்கு தேவையில்லைக்கா. அவன் பாதுகாத்து நம்மளுக்கு எந்த உயிரும் வந்து நம்ம வாழணும்னே தேவையில்லை. அவன் பாதுகாப்பு இல்லாம நம்ம வாழணும். ஏன்னா நம்ம அம்மாவோட உயிரை பறிச்ச அந்த குடும்பத்துல இருந்து பாதுகாப்பு நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமா ஆமா சந்திரா சொல்லுது சரிதான், அந்த டிரைவர் பயலால எங்களுக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு தேவையில்லை அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி முரட்டு பிடிவாதம் பிடிக்க, மயிலு எப்படி வந்து உங்க வாயாலேயே சகலையை வந்து மாப்பிள்ளை அப்படின்னு வந்து கூட்டிட்டு வர வைக்கணும் வழி ஊத்தி எனக்கு தெரியும் அந்த கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை இங்க வந்து சகலை இருக்க போறாரு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க.